அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வரும் அனைத்து அன்புள்ளவர்களுக்கும் மிக்க நன்றி. எடப்பாடி பழனிசாமிக்கும் சி வி சண்முகத்துக்கும் அதிமுகவுடைய முன்னாள் எம்பி ஓபி ரவீந்திரநாத் அவர்கள் சரியான ஒரு பதிலடியை கொடுத்துட்டாங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இரட்டை இலை வழக்கு சம்பந்தமாக தேர்தல் ஆணையம் நேற்று வந்து ஒரு இறுதி விசாரணையை தொடங்கிட்டாங்க. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் டிசம்பர் இருபத்தி மூணு இருபத்தி நாலு தேதிகளில் ஒரு விசாரணை வந்து தொடங்கிட்டாங்க. அதுக்கடுத்து இறுதி விசாரணைக்கு வந்துட்டாங்க. தேர்தல் ஆணையம் வந்து அந்த இரட்டை இலை வழக்கு சம்மந்தமாக யார் யாரெல்லாம் வந்து மனு போட்டிருந்தாங்களோ, அது சம்மந்தப்பட்டு போட்டிருந்தாங்களோ எல்லாத்துக்குமே வந்து சம்மன் வந்து அனுப்பிட்டாங்க. அதில் எடப்பாடி பழனிசாமிக்கு சம்மன் அனுப்பும்போது தேர்தல் ஆணையமே குழம்பிருச்சு. எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக இல்லையா அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு டவுட் வந்துருச்சு. அவங்க அனுப்பின அந்த ரெண்டு சம்மன் அந்த கடிதத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்று எடப்பாடி பழனிசாமின்னு போட்டிருக்கு, இன்னொன்று தனியாக சென்ட்ரல் செக்ரட்டரின்னு போட்டிருக்கு. எந்த இடத்துலையும் வந்து எடப்பாடி பழனிசாமி சென்ட்ரல் செக்ரட்டரி அப்படின்னு சொல்லிவிட்டு எதுவுமே வந்து போடலை. சம்மன் யார் யார் வாங்கினாங்களோ அவங்க எல்லாருமே வந்து வந்துட்டாங்க. நேற்று ஒரு இறுதி விசாரணையை நடத்தி முடிச்சிருக்கிறாங்க. அந்த விசாரணையை முடிஞ்சு அந்த எடப்பாடி பழனிசாமி தரப்புலேருந்து இவர் சி வி சண்முகம் போயிருப்பார் போல், அவர் போய் அங்கே பேசியிருப்பார். வெளியில் வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பை நடத்திட்டார். அவர் சொல்கிறார், கட்சிக்கு சம்மந்தம் இல்லாதவங்க, கட்சியிலேருந்து நீக்கப்பட்டவங்க, கட்சிக்கு தொடர்புலே இல்லாதவங்களுடைய மனுக்களை எல்லாம் நீங்கள் வந்து விசாரணை நடத்தக்கூடாது. உட்கட்சி விவகாரங்களில் வந்து தேர்தல் ஆணையம் விசாரணை நடத்த எந்த விதமான அதிகாரமும் இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறார். நாங்கள் தான் அதிமுக, நாங்கள் நல்லபடியாக இருக்கிறோம், எங்கள் தலைமையில் தான் அதிமுக சிறப்பாக செயல்படுகிறது, மற்றவங்க யாருடைய மனுக்களையும் நீங்கள் வந்து விசாரிக்கக்கூடாது, அந்த ம இதை பூரா வந்து நீங்கள் தள்ளுபடி பண்ணணும், எங்களுக்கு தான் சின்னம் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உருட்டை உருட்டிட்டு மனுஷன் போயிட்டார். என்னென்னமா பேசுகிறாரு பாருங்களேன். கட்சிக்கு சம்பந்தம் இல்லாதவர்களாமா, கட்சியிலேருந்து ஓரங்கட்டப்பட்டவர்களாமா, கட்சியிலேருந்து நீக்கப்பட்டவர்களாமா அப்படின்னா இந்த வழக்கு நடக்கிறதே விதிகளை மாற்றுனதுனால தான் இந்த வழக்கை தொடுத்துருக்காங்க. திண்டுக்கலை சேர்ந்த சூரியமூர்த்தி தொடுத்த வழக்கு இப்போ எல்லாத்தையும் வந்து கொட கொடன்னு குடஞ்சிக்கிட்டு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி தப்பிக்க முடியலை. அவர் என்ன நினைக்காரு, சூரியமூர்த்தியை எப்படியாவது நகட்டிட்டோம் அப்படின்னா எல்லாத்தையும் நம்ம ஒரு வழி பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தார். இப்போ எல்லாம் ஒன்று சேர்ந்து அடித்த உடனே எடப்பாடி பழனிசாமி துண்டக்கான துணியை காணும் தெரிச்சு ஓட ஆரம்பிச்சிட்டார். அந்த மாதிரியான ஒரு நிலை தான் இங்கே உருவாயிருக்கு. கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவங்க யாரு? ஒருங்கிணைப்பாளர் கையெழுத்து இல்லாமல் போலியாக ஒரு பொதுக்குழுவை கூட்டி நான் தான் பொதுச் செயலாளர்னு சொல்லி தேர்ந்தெடுத்து நீங்கள் வந்து கட்சியை விட்டு ஒருவரை நீக்கிறாங்க அப்படின்னா அது செல்லுமா? அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் வரைக்குமே வந்து ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளருடைய பதவிக்காலம் வந்து இன்னும் இருக்குது. அதுவும் ஒற்றை ஓட்டில் இரட்டை தலைமையை ரெண்டு பேரும் தேர்ந்தெடுத்துருக்கீங்க. அதுவும் தொண்டர்கள் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த தலைமை. அப்படி அவங்களுக்கு பதவிக்காலம் இருக்கிற பட்சத்தில் தன்னிடம் வந்து பண பலம் இருக்குது, ஆள் பலம் இருக்குது, அதனால ஒரு பொதுக்குழுவை கூட்டி ஒருத்தரை நீக்கிட்டோம் அப்படின்னா இங்கே கட்சி வந்து நாளைக்கு யார் கையில் பணம் இருக்குது அவங்க தானே தலைமை பொறுப்புக்கு வர முடியும். இப்போ அந்த கட்சி பிளவு எதை நோக்கி போகுது அப்படிங்கிறது கூட எடப்பாடி பழனிசாமிக்கும் அவர் சார்ந்தவங்களுக்கு தெரியாதா?
கட்சி வந்து எங்கள் தலைமையில் சிறப்பாக செயல்படுது அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க அப்படின்னா என்ன சிறப்பாக செயல்படுது? அதுதான் ஓபிஆர் அவர்கள் வந்து ஒரு தெளிவான ஒரு கருத்தை சொன்னாங்க. இது தேர்தல் ஆணையம் வந்து உட்கட்சி விவகாரங்களை விசாரிக்க அதிகாரம் இல்லை அப்படின்னா எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன அதிகாரம் இருக்குது, இபிஎஸ்க்கு என்ன அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கிறார். அதுக்கு எடப்பாடி பழனிசாமினால பதில் சொல்ல முடியுமா? பதில் சொல்லவே முடியாது. அதிமுகவினுடைய சட்ட விதிகளை குழி தோண்டி புதைச்சிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் திமுகவிலிருந்து வெளியில வரும்போது ஒரு ஐம்பது பொதுக்குழு உறுப்பினர்களால் கட்சியை விட்டு நீக்கப்பட்டார். இந்த நிலைமை நம்ம ஆரம்பிக்கக்கூடிய கட்சியில ஒரு தலைமைக்கு இருக்கிறவங்களுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி தான் கட்சியில ஒரு விதியவே உருவாக்குறார். தலைமை பொறுப்பை வந்து ஒரு தொண்டன் தேர்ந்தெடுக்கலாம், ஒரு தொண்டனும் தலைமை பொறுப்புக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி ஒரு விதியை வந்து உருவாக்குறாரு. நீங்க இந்த தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தலைமை வந்து செயற்குழு பொதுக்குழு வந்து பாராட்டலாமே தவிர, ஆனால் எப்படி தேர்ந்தெடுத்தாங்க, இது தேர்ந்தெடுத்தது செல்லாது அப்படின்னு சொல்லி பொதுக்குழுவால் விவாதிக்கவே முடியாது. தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தலைமையை வந்து பாராட்டணும், அதுதான் செயற்குழு பொதுக்குழுவோட கடமை. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன செஞ்சிருக்காரு? செயற்குழு பொதுக்குழு கூடி எம்ஜிஆர் அவர்கள் வகுத்த சட்ட விதிகளையே மாற்றி தன்னை ஒரு பொதுச் செயலாளராக வருவதற்காக ஒரு சுயநலத்தோடு ஒரு விதியை வந்து உருவாக்கிறார். அதில் என்ன சொல்லியிருக்காரு? பத்து மாவட்ட செயலாளர் முன்மொழியனும், பத்து மாவட்ட செயலாளர் வழிமொழியனும், ஐந்து வருடம் தலைமை கழக நிர்வாகிகளாக இருக்கவும், பத்து ஆண்டுகள் அதிமுகவுடைய உறுப்பினராக இருக்கணும். இவங்க மட்டும்தான் பொதுச்செயலாளர் பதவிக்கு போட்டியிட முடியும். அப்படின்னா ஒரு சாதாரண தொண்டனுக்கு எப்படி பத்து மாவட்ட செயலாளர் முன்மொழிவாங்க, பத்து மாவட்ட செயலாளர் வழிமொழிவாங்க? அதை தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் மேடை தோறும் பேசும்போது இதை சொல்லிக்கிட்டே வருவாங்க. இங்கே வந்து காசு இருக்கிறவன் தான் அதிமுகவுக்கு பொதுச்செயலாளர் வர முடியும் அப்படின்னா தங்கமணி வேலுமணி மாதிரி ஆட்கள் தான் வந்து பொதுச்செயலாளர் வர முடியும். இப்போ எடப்பாடி பழனிசாமியுடைய விதி எப்படி இருக்குன்னா, அதானியும் அம்பானியும் வந்து ஒவ்வொரு ப செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களுக்கும் ஒரு பத்து பத்து கோடி ரூபா கொடுத்துட்டாங்கன்னு வச்சுங்க, இன்னைக்கு அம்பானி தான் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர். நீ அப்படி உருவாயிரும், காசு இருக்கிறவன் தான் இந்த கட்சிக்கு பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ஒரு நிலைமை உருவாயிரும். அப்போ எம்ஜிஆர் தொண்டர்களுக்கு கொடுத்த உரிமை என்னாச்சு? இந்த கட்சியினுடைய பயிலா என்னாச்சு? இதெல்லாம் வந்து தேர்தல் ஆணையம் விசாரிச்சிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கிறதுனால தான் இவங்கெல்லாம் கட்சியை விட்டு ஓரங்கட்டப்பட்டவங்க, இவங்க கட்சியிலேருந்து நீக்கப்பட்டவங்க, இவங்களுடைய மனுக்களை நீங்கள் விசாரிக்காதீங்க அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்தில் போய் முறையிடுறாங்க. இதைத்தான் அதிமுகவுடைய முன்னாள் எம்பி ஓ பி ரவீந்திரநாத் சொல்றார் செய்தியாளர் சந்திப்பில், எடப்பாடி பழனிசாமி கட்சியினுடைய விதியை பூரா மாற்றிட்டாரு, எம்ஜிஆர் அவர்கள் தொண்டர்களுக்கு கொடுத்த உரிமையை வந்து எடப்பாடி பழனிசாமி பறிச்சிட்டாரு, இது தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒற்றை ஓட்டில் இரட்டை தலைமை தேர்ந்தெடுக்கப்படுறாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் வரைக்குமே வந்து அவங்களுடைய பதவிக்காலம் இருக்குது, நாங்கள் தான் உண்மையான அதிமுக அப்படின்னு சொல்லி தான் எங்களுடைய கருத்துக்களை வச்சுருக்கிறோம், சின்னம் வந்து எங்களுக்கு தான் சொந்தம் அப்படிங்கிறதையும் நாங்கள் வந்து சொல்லியிருக்கிறோம் தேர்தல் ஆணையத்தில் அப்படின்னு அவங்க வந்து செய்தியாளர் சந்திப்பில் சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, அதிமுகவுக்கு பொதுச் செயலாளராக வேற யாருமே வரக்கூடாது, தான் வரணும், தான் சேர்த்து வைத்த சொத்துக்களுக்கு தன்னுடைய மகன் இருப்பான், அந்த மகன் அடுத்து ஒரு பொதுச் செயலாளராக வரணும், அதுக்கடுத்து அவனுடைய மகன் பொதுச் செயலாளர் வரணும். இது வந்து எப்படின்னா அரசியல் வாரிசு அப்படியே உள்ளே புகுத்திக்கிட்டே வர்றாரு எடப்பாடி பழனிசாமி. வெளியில் கேட்டால் என்ன சொல்லுவார், நாங்கள்லாம் வந்து இது அற வாரிசு அரசியல்லாம் பண்ணுறதில்ல அப்படிம்பாரு. முழுக்க முழுக்க அதைத்தான் எடப்பாடி பழனிசாமி செய்கிறாரு. இன்னைக்கு காசு யார்கிட்ட இருக்குது அவங்க தான் பொதுச் செயலாளர் அப்படிங்கிற நிலைமைக்கு எடப்பாடி பழனிசாமி கொண்டு வந்துட்டார். இப்போ இங்கே இரட்டை இலை வழக்கு வந்து எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா, அதிமுக சட்ட விதிகள் பிரகாரம் இன்னைக்கு வந்து செயல்படுதா அப்படின்னா அதுவே கிடையாது. எடப்பாடி பழனிசாமி சட்ட விதிகளை டோட்டலாகவே சுயநலத்துக்காக மாற்றிட்டார். அப்போ அதிமுக வந்து இரண்டாக பிரிஞ்சு இருக்குது, ஓபிஎஸ் இபிஎஸ்ன்னு இரண்டு பிரிவாக பிரிஞ்சு இருக்குது. அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு மட்டும் நீங்கள் வந்து ஒரு சாராருக்கு மட்டும் சின்னத்தை ஒதுக்கக்கூடாது, அதை நீங்கள் தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் திண்டுக்கலை சேர்ந்த சூரியமூர்த்தி இந்த வழக்கையே வந்து போட்டார். இப்போ எடப்பாடி பழனிசாமி வசமாக மாட்டிக்கிட்டார். சின்னத்தை கொடுக்கக்கூடிய உரிமை தேர்தல் ஆணையத்துக்கு தானே இருக்குது. அப்போ அந்த தேர்தல் ஆணையம் வந்து பார்ப்பாங்கல்ல, அதிமுக இரண்டாக பிளவுபட்டிருக்கான்னு சொல்லி பார்ப்பாங்க, அதிமுகவுடைய வழக்குகள்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்பாங்க, இதை அதிமுக வந்து சட்ட விதிகளை எப்படியெல்லாம் வந்து மாற்றி அமைச்சிருக்கிறான்னு பார்க்குறாங்க. அப்படிலாம் பார்த்தாங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமிக்கு சின்னம் கிடைக்குமா? சிங்கிள் டீ கூட அவருக்கு வந்து கிடைக்காது. ஏன்னா அதிமுகவை பொறுத்தளவுல அந்த கட்சியினுடைய சட்ட விதிகள் தான் ரொம்ப முக்கியம். அந்த சட்ட விதிகளை வந்து எடப்பாடி பழனிசாமி சிதைக்கிறாரு. அதில் என்ன சொல்கிறாங்க, அதிமுகவினுடைய கட்சி உள்விவகாரங்கள்லாம் அவங்க தலையிடக்கூடாது, நாங்கள் என்ன முடிவு எடுத்தாலும் அதை வந்து தேர்தல் ஆணையம் வந்து நீங்கள் ஏற்றுக்கிறணும் அப்படின்னா நீங்கள் என்ன வேணாலும் செய்வீங்க, காசு இருக்கிறவன் எதை வேணாலும் பண்ணுவீங்க, அதுக்காக தொண்டர்கள் என்ன இழிச்ச வேணாம், தொண்டர்கள் பார்த்துட்டு சும்மாவா இருப்பான், எங்களுக்கான உரிமையை மாற்றுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குன்னு சொல்லி தொண்டர்கள் கேட்பான்ல. அப்போ அந்த தொண்டர்களுடைய விதியை தானே எடப்பாடி பழனிசாமி மாற்றிருக்காரு. அப்போ தொண்டர்களில் ஒரு ஆளாக தானே ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து நீதிமன்றங்கள் வந்து போகிறாங்க. அப்படி இருக்கையில் நாங்கள் தான் கட்சி, எங்களுக்கு தான் சின்ன வேணும்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி கேட்குறதுல என்ன நியாயம் இருக்குது? அப்படியே அவர் தலைமையில் கட்சியும் கொடியும் சின்னம் இருக்குன்னு வச்சுங்களேன், ஏதோ ஒரு தேர்தலில் நாங்கள் வந்து போட்டியிட்டோம், நாங்கள் வந்து வெற்றியை பெற்றோம் அப்படின்னு சொல்லி இருக்கா? அதுவும் கிடையாது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலாக இருக்கட்டும், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலாக இருக்கட்டும், ரெண்டு இடைத்தேர்தலுமே வந்து புறக்கணிச்சிட்டாரு. ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் பார்த்தீங்கன்னா படு மோசமான ஒரு தோல்வியை சந்திச்சார். மக்கள் வந்து ஏற்றுக்கிறணுங்க. ஒரு ஒரு தலைமை அதிமுகவுக்கு வருது அப்படின்னா மக்கள் வந்து முதல்ல ஏற்றுக்கிறணும். அதிமுகவுக்கு இப்படிப்பட்ட தலைமை தான் வேணும்னு சொல்லி மக்கள் விரும்பினாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தலைமையாக இருக்கிற வரைக்கும் அதிமுக நல்லா இருந்துச்சு. எடப்பாடி பழனிசாமி தலைமை வந்த பின்னாடி என்ன ஆச்சு? எல்லாமே தோல்விதான். தொண்டர்கள் வந்து சோர்வடைஞ்சிடறாங்க. முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக வந்து தமிழகத்தில் ஆட்சி செய்து பல திட்டங்களை கொடுத்த அதிமுகங்கிற ஒரு பேரியக்கம் இன்னைக்கு சிதைந்து போச்சே, ஒன்றும் சேராதா அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து ஏக்கத்தோடு காத்துக்கிட்டு இருக்காங்க. திமுகவினுடைய திமுக ஆட்சியில் செய்யக்கூடிய அந்த தவறுகளையே எடப்பாடி பழனிசாமி சரியாக சுட்டி காட்டுறதும் இல்லை. அப்போ இவர் கையில் சின்னம் இருந்து என்ன புண்ணியம்? அதிமுகவில் ஒருங்கிணைப்பாளர்னு ஒருத்தர் இருக்கிறாரு, ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து இருக்கிறாங்க. அவர்களுக்கான பதவிக்காலம் ஐந்து ஆண்டு வரை இருக்குல்ல, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் வரைக்கும் இருக்குல்ல. அப்போ அவங்க சின்னம் வந்து ஏன் கேட்க மாட்டாங்க? இன்னும் அதிமுகவுடைய மூல வழக்கே நிலுவையில் தானே இருக்குது, அதுக்கு இன்னும் இறுதி தீர்ப்பு வரல. இல்லை எடப்பாடி பழனிசாமி தான் கட்சின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கா? இல்லை நீதிமன்றம் எதுவும் சொல்லியிருக்கா? அதுவும் இல்லை. இல்லை அப்போ தேர்தல் ஆணையம் வந்து இதை விசாரிச்சுட்டா நமக்கு வந்து மிகப்பெரிய ஆபத்து உண்டாயிரும், நம்ம வந்து பொதுச்செயலாளர் பதவிக்காக நாங்கள் செலவு பண்ணது பூரா வீணாக போயிருமோ அப்படிங்கிற ஒரு பயம் எடப்பாடி பழனிசாமிக்கு தொத்திக்கிருச்சு. அதனால தான் இங்கேருந்து போகிறாரு. கட்சியை விட்டு நீக்கினவங்க, கட்சிக்கு சம்மந்தம் இல்லாதவங்க, அவங்க மனுக்களை எல்லாம் நீங்கள் வந்து தள்ளுபடி பண்ணிடுங்க, நான் தான் கட்சி அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. அதுக்கு தான் ஒரு பதிலடி கொடுத்தார் ஓபி ரவீந்திரநாத். தேர்தல் ஆணையம் விசாரிக்கிறதுக்கு அதிகாரம் இல்லை அப்படிங்கும்போது இந்த சட்ட விதிகளை மாற்றுறதுக்கு மட்டும் இபிஎஸ்க்கு எப்படிங்க அதிகாரம் வந்து சொல்லி ஒரு கேள்வியை கேட்குறாரு. இந்த கேள்விக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி பதில் சொல்வாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.